இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். அதாவது பூண்டு தொக்கு தாங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு 50 கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் நல்லா வந்து பொரிய விட்டுட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். 2 பச்சை மிளகா இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இது கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்த கையோட நம்ம வந்து பூண்டையும் நம்ம போட்டுடலாம். நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். நான் பார்த்திங்கன்னா சின்ன பூண்டு தான் எடுத்திருக்கேன். அதாவது ரசம் பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு செய்யும் பொழுது பூண்டை சேர்த்துக்கப்புறமா நம்ம வந்து பூண்டையும் வெங்காயத்தையும் நம்ம வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நம்ம போட்டு ஒரு செகண்டில் வந்து நம்ம பூண்டை சேர்த்துட்டாச்சு. இப்போ வந்து இதை வதங்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா நம்மளுக்கு வந்து வதங்கி வந்துடுச்சு. இது கூட நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு ஒரு தக்காளி பழம் மட்டும் நல்லா பழமாக சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா இதையும் 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கி விட்டுடலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதக்கும் பொழுதே கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். நீங்கள் தேவைப்பட்ட மஞ்சத்தூள் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அதெல்லாம் எதுவுமே போடல, சிம்பிளாகவே நான் முடிச்சிட்டேன். இப்போ தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட நம்ம வந்து புளிக்குழம்பு பொடி தாங்க சேர்க்க போகிறோம். குழம்பு பொடியை நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து சின்ன லெமன் சைஸுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேங்க. அதை நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நான் தண்ணி வந்து எதுவுமே எக்ஸ்ட்ரா நான் சேர்க்கலை. இதுவே வந்து நான் கிண்டி விட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடியை போட்டு வச்சிடுறேங்க. அடுப்பு வந்து சிம்பிளே நம்ம வச்சிடணுங்க. அப்புறம் குழம்பு நல்லா கொதித்து அந்த தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம் பார்த்திங்களா, அதெல்லாம் நல்லா சுண்டி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். நல்லா தொக்கு மாதிரி கிடச்சிருக்குங்க. இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா பூண்டு குழம்பு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சுட சுட சாதத்தை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கறதுக்கே பாருங்கள் எச்ச ஊறுது. நல்லா நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு வந்து பூண்டு குழம்பு தயாராகிடுச்சு. இதை மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. பாய்.